செல்வபூரணியே நமக. மங்களம் உண்டாகட்டும். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, வணக்கம்டா மாப்பிள்ளை தேனி அருண்குமார் அவருக்கு தான். வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டீரோ? ஆ, அன்னபூர்ணி அம்மாவுக்கு ரெண்டு புருஷன், மூணு புருஷன், நாலு புருஷன், அது என்ன பேச்சு? ஆ, உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுவியா? இப்படியெல்லாம் பேசப்படாது. இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசுனீங்கன்னா அதுக்கு உண்டான விளைவுகளை நீங்கள் சந்திப்பீங்க. ஏற்கனவே ஒரு பையன், ஆலங்குளத்து பையன், ஆலங்குளத்து கணேசன் அப்படி தான் பேசினான். அவனுக்கு செய்வனை வைப்பேன்னு நான் சொன்னேன், அது மாதிரி செஞ்சுட்டேன். ஆலங்குளத்து கணேசன் நைட்டோட நைட்டாக எனக்கு கால் பண்ணிட்டான். அம்மா செல்வபூர்ணி அம்மா, தாயே என்னை மன்னிச்சிருமா, இனிமேல் நான் உங்களை அப்படி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டான். மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் மன்னிக்கிறதை விட தெய்வத்துக்கு வேற என்ன வேலை சொல்லுங்க? எல்லாமே நம்ம பிள்ளைகள் தான். அதனால் என்ன பண்ணேன், நைட்டோட நைட்டாக பூஜையில் கனி எலுமிச்சம்பழம் கனியை வச்சு அப்புறம் விபூதி ரெண்டையும் கொடுத்து விட்டேன். கொடுத்து விட்டு நைட்டோட நைட்டாக கை கால் எல்லாமே பூசினோடனே சரியாக போச்சு. இப்போ நல்லா இருக்கான், பழைய மாதிரி வீடியோ போட்டு நார்மலாக வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி வணக்கம்டா மாப்பிள்ளைக்கு செய்வனை வைக்க போகிறேன். எதுக்கியா உமருக்கு இந்த மாதிரி பேச்சு? ஒவ்வொருத்தரையா குத்தஞ்சோலி குத்தஞ்சோலி வீடியோ போட்டுட்டு இருக்கிற ஒம்மர் வேலையை பார்க்க வேண்டியதானையா? எதுக்கியா அடுத்த வாழ்க்கையில் அடுத்தவங்க நடந்துக்கிற விதம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அது என்னையா சொல்லு? ஆ யோ, ஒரு முறை என்னோட பூஜைக்கு கலந்துக்கோறியா, அப்போனாதான் உமருக்கு நல்ல புத்தி வரும், நல்ல புத்தி வரும். அடுத்து வந்து நீர் சும்மா இருக்க மாட்டேரு, உங்களுக்கு வேலை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பா அந்த செல்வபூர்ணி ஆத்தா. சரியா? என் பூஜையில் வந்து கலந்து பாரு, அப்போ தெரியும். அதுக்கப்புறம் நீர் கோடீஸ்வரர் ஆயிடுவீர். வேலை அந்தளவுக்கு பிஸி இருந்தால் இந்த மாதிரி வீடியோ போட சொல்லுமா? அன்னபூர்ணி அம்மாவை மட்டும் எதுவும் பேசுனேன்னா அடுத்து செல்வபூர்ணி நான் சும்மா விட மாட்டேன். சரியா? இனிமேல் சொல்கிறேன், யாருமே தவறாக பேசாதீங்க. இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பு கொடுத்துருவேன். அதான் இந்த செல்வபூரணி. சரியா?